Hi friends, welcome to MSworld. இது பூண்டு குழம்புங்க. நேற்று மதியம் இதாங்க செஞ்சோம். புளி நல்லா ஊற வச்சுட்டேங்க. ஊறினதுக்கப்புறமா கரைச்சிக்கிட்டேங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ்லங்க. நீங்கள் புளி அளவு கம்மி பண்ணிவிட்டு தக்காளி கூட ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், ஒரு தக்காளி, இதெல்லாம் அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இதோ மிக்சி ஜாரில் அரைச்சிடுறோங்க. பூண்டு சின்ன வெங்காயம்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குதுங்க. இப்படி அரைச்சி சேர்க்கறதுனால கொஞ்சம் குழம்பு திக்னஸாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். பூண்டு சின்ன வெங்காயம்லாம் சாப்பிடாத பிள்ளைங்க அரைச்சிட்டோன்னா அதை சாப்பிட்டு தான் ஆகணும் கம்பல்சரி அவங்க. அதனால் இப்படி அரைச்சிக்கிறது நல்லதுங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு முன்ன அரைச்சதை விட பூண்டும் சரி சின்ன வெங்காயமும் சரி அதிகமாக எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி ஒன்று தாளிக்கிறதுக்காக வச்சுருக்கோங்க. இது நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். நல்லெண்ணெய் தாராளமாக சேர்த்துக்கணும். ஏன்னா புளி இருக்கிறதுனால நம்ம உடம்புக்கு சூடு தணிக்கும். அதுக்காக நல்லெண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு பொரிய விடுறோம். கடுகு பொரிஞ்சதுமே ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஜீரகம் பொரிஞ்சதுமே கருவேப்பிலை போட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க நான் வந்து வெந்தயம் கருவேப்பிலைக்கு அப்புறம் அல்லது வெங்காயத்துக்கு அப்புறம் தாங்க சேர்ப்பேன். பூண்டு நல்லா வதங்கி வந்தால் அதுக்கப்புறம் புளியில் ஊறுனதுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அதனால் கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்த்து அதுக்கப்புறமா வெந்தயமும் சேர்த்துக்கிறேங்க. பூண்டு நல்லா வதக்க விடுறோங்க. பூண்டு கொஞ்சம் நல்லா பாதி பாதி கூட தேவையில்லைங்க. ஒரு 10% வதங்கினதுக்கப்புறம் கூட நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா. மோஸ்ட்லி நான் முழு வெங்காயமாக தான் சேர்த்துக்கிறேன். 1 2 பெருசாக இருக்கிறத மட்டும் ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு தான் பேக்ரவுண்டில் என்னோடய பெரிய தேவதை இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எதுக்கு முழுசாக வெங்காயம் போடுறீங்க, அதை பாதி பாதியாக கட் பண்ணி போடலாம்ல, எப்படி இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பேக்ரவுண்டில் ஒரே ஆர்குமெண்ட் தான் நடந்துட்டு இருந்தது. அது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரில, நான் சவுண்ட் கம்மியாக வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த நேரத்தில் நம்ம உப்பு கூட கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கிறோங்க. தக்காளி போட்டதுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இதில் பூண்டு அரைச்சி சேர்த்துருக்கோம். பூண்டோட காரம் இருக்குது. அதனால் மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் மஞ்சள் தூள் ரெண்டும் சேர்த்துக்கிறோங்க. மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த தக்காளியோடு சேர்த்து நம்ம மிளகாத்தூள் போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் காரம் அடிக்காமல் இருக்குங்க சமைக்கும் போது. இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இந்த நேரத்தில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, தக்காளி வெங்காயம் பூண்டு, அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இப்போ தக்காளி நல்லா வதங்கலை, அதனால் அதையும் சேர்த்துட்டோன்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கி வரும்.
2 நிமிஷம் இது வதங்கட்டுங்க. இது வதங்கினதுக்கப்புறமா மல்லித்தூள் தேவையான அளவு சேர்த்து மல்லித்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. என்னோடய பெரிய தேவதை சரியாகவே சாப்பிட மாட்டாங்கங்க. ஒயிட் ரைஸு, சாம்பார், சாதம், ரசம் இந்த மாதிரினா போர் அடிக்கும். ஆனால் இதே புளிக்குழம்பு, இந்த மாதிரி பூண்டு குழம்பு இதெல்லாம் பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது பிடிக்குங்க. நல்லாயிருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டோங்க. மல்லித்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ஒரு 2-3 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா புளிக்கரைசல் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாங்க. தண்ணியாக சேர்க்காம ஓரளவுக்கு திக்காகவே கரைச்சி சேர்த்துக்கிறது நல்லதுங்க. ரொம்ப தண்ணியாக சேர்த்தோன்னா அது வத்துற வரைக்கும் நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும். இந்த குழம்பு கொஞ்சம் வத்தி தாங்க இருக்கணும், திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாக வச்சோன்னா எது டேஸ்ட் இருக்காதுங்க. இந்த குழம்பு இறக்குறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி முட்டையை உடச்சி ஊற்றி கூட சாப்பிட்லாங்க. அந்த முட்டையில் இந்த புளியெலாம் சாறு இறங்கியிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் குழம்பு நல்லா மேலே எண்ணெய் மிதக்கும் போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாங்க. நான் குழம்புல முட்டை உடச்சி ஊற்றலைங்க, தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனும் அழுத்திடுங்க. Thank you.